திரு இளந்தமிழ் ஆர்வலன் சார், என்னன்னா காலகட்டம் முடிய போகிறது ஒன்றும் மறைச்சு வைக்கிற விஷயம் இல்லை. ஜனவரி மாதம் 5ஆம் தேதியோட முடிய போகுதுங்கிறது ஆட்சியாளர்களுக்கும் தெரியும், துறை சார்ந்த அமைச்சருக்கும் தெரியும், தேர்தல் ஆணையத்திற்கும் தெரியும். தேர்தல் ஆணையம் முன்னெடுக்குது. ஆனால் அரசு தரப்பிலிருந்து போதிய ஆதரவு இல்லை, பதிலுமே இல்லை. என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்கு ஆட்சி நிர்வாகத்தை நடத்துவதற்கான திறனும் இல்லை, அரசியல் ரீதியாக உறவுகளை பேணுகின்ற அந்த ஒரு அவங்கள்ட்ட அந்த திறமையும் இல்லை. ஏனென்று சொன்னால், இப்ப இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகள், இந்த உள்ளாட்சித்துறையை பொறுத்த அளவுக்கு நம்ம பார்த்த என்னென்னலாம் கேலி கூத்துகள் நடந்திருக்கு நான் வருஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுவரை நாம் கேட்டுறாத பார்த்தறியாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளாட்சித்துறைக்கு 2 அமைச்சர்கள், அர்பனுக்கு ஒரு அமைச்சர், ரூரலுக்கு ஒரு அமைச்சர் என்று. கார்பரேஷன்கள் பொறுத்த வரைக்கும் KN Nehru பார்த்துக் கொள்வது, பிற அதற்கு கீழே இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டி, யூனியன், ஊராட்சிகளை பார்த்துக் கொள்வதற்கு ஐ பெரியசாமி என்று. இதுக்கு இந்த துறைக்கு இருக்கக்கூடியது ஒரே ஒரு IAS அதிகாரி, ஒரு துறை தான். அப்ப இவங்களோட எப்படி இவர் இந்த வளர்ச்சி பணிகள்லாம் கோஆர்டினேட் பண்ண முடியும்? இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு ஃபண்ட் அலோகேஷன் போன்ற விஷயங்கள் வந்து 2 பேருக்கு இந்த துறை அதிகாரிகள் ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற போது கலெக்டர்கள் வரைக்கும் இந்த சிக்கல் இருக்கு.
சரி,
ஆனா இதை தெரியாமலா இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அரசியல் ரீதியாக உட்கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேலன்ஸ் பண்ணுவதற்காக மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி தங்கள் வசதிக்கேற்ப இந்த உள்ளாட்சித்துறையை பிரித்து இவர்கள் கூத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒன்று. அடுத்தபடியாக நாம் இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில ஒரு மாநில அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது எவ்வளவு வரம்புக்கு உட்பட்டது என்பது நமக்கு நன்றாக தெரியும். இந்த எல்லா திட்டங்களின் போதும் இன்றைக்கு திமுக மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பட்டியலிடக்கூடிய திட்டங்கள், பெரும்பான்மையான திட்டங்கள் காங்கிரசினுடைய அந்த யூபிஏ கவர்மெண்ட்ல திமுக அங்கம் வகிக்கும் பொழுதுதான் நடந்தது. இந்த திட்டங்களுக்கான அந்த முதல் அட்சரம் எழுதப்பட்டது என்று சொன்னால் அதை மறுக்க முடியாது. அது நீட்டாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டியாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு வேண்டுமானால் அவர்கள் சப்பை கட்டு கட்டலாம். நாங்க சொன்ன நீட் வேற, நாங்க சொன்ன ஜிஎஸ்டி வேற, இன்றைக்கு இருக்கக்கூடிய நீட்டும் ஜிஎஸ்டியும் வேற என்று. இதற்கு ஒரு வேடிக்கையான கிராமத்து ஒரு சின்ன சம்பவம் நினைவுக்கு வருகிறது. என்னென்று சொன்னால், ஒரு பிச்சைக்காரன் வந்து ஒரு வீட்டுல கேட்கும்போது மருமகள் இல்ல வீட்டுல ஒன்றும் இல்லை என்று அவனிடம் சொல்வது போக, உள்ளிருந்து ஓடோடி வந்த மாமியார் வந்து அதென்ன அவ சொல்லுவது, நீ அவ சொல்றதை கேட்டு போகாதப்பா, நான் சொல்றேன் உனக்கு ஒன்றும் கிடையாது என்கின்ற அளவுலதான் அந்த மாமியார் மருமகள் சண்டையை போலதான் மத்திய அரசாங்கத்தோடு அற்ப காரியங்களுக்காக அதுக்கு வந்து ஒரு பெரிய மொழி இன அடிப்படையிலான முலாம்களை பூசி மத்திய அரசாங்கத்தோடு இவர்கள் ஒரே மோதல் போக்கை தொடர்ந்து மிக கொடூரமாக மாநில மக்களினுடைய இந்த நலன்களை எல்லாம் அடகு வைத்துவிட்டு இவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்தோட கொண்டிருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கின் காரணமாக இன்றைக்கு வந்து கல்விக்காக வர வேண்டிய நிதி, அதுக்கான காரண காரியங்களை நாம் அலசி ஆராய வேண்டிய காரணங்கள் இருந்தாலும் 4000 கோடி ரூபாய்க்கு மேல வர வேண்டியது இருக்கிறது. அதே மாதிரி மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், மன்ரேகா 100 நாள் வேலை திட்டத்திற்கு வர வேண்டிய பணமும் வரல. இதுக்கு வந்து நீங்கள் 1000 காரணங்களை சொல்லலாம், அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்யலாம். ஆனால் ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிட்டால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான கூற்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆட்சியில் இருப்பவர்கள் மிக கவனமாகத்தான் எதையும் கையாள வேண்டும், பேச வேண்டும், கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். அதுக்கு அண்ணா அவர்கள் சொல்லுகின்ற உதாரணம், வெறும் அகப்பையை ரொம்ப சுற்றி சுற்றி நம்ம வந்து பேசலாம், ஆனால் அந்த அகப்பையில் ஏதாவது சோறு இருக்கும் பொழுது நம்ம சுத்தி வீசணும் என்று சொன்னால் அது வீணாகி போய்விடும் என்று. அப்ப அண்ணா சோறு என்று சொல்வது ஆட்சி அதிகாரம் கையில இருக்கிற போது நீங்கள் வந்து மிகுந்த ராஜதந்திரத்தோடு டிப்ளமேட்டிக்காக தான் எதையும் அணுக வேண்டும். ஆனால் அந்த டிப்ளமேட்டிசம் எதுவுமே இல்லாமல் வெறுமன விளம்பரத்திற்காக இந்த திமுக ஒவ்வொரு நாளும் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது காரணமாக மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோடு மோதல் போக்கு, அதாவது அரசாங்கம் எப்பொழுது
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். தமிழகத்தில் தொடர்ந்து எந்த துறையில் ஏதாவது ஒரு பாயிண்ட் மைனஸ்னு அப்படி பேச ஆரம்பித்தா மத்திய அரசுலேருந்து நிதி வரல நிதி வரலங்கிற குற்றச்சாட்டை சொல்லக்கூடிய இந்த அரசு இந்த தேர்தல் நடத்தாமல் இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் தேவையான நிதியை மத்திய அரசு ஒதுக்காததான் அப்படிங்கிற ஒரு மறைமுகமாக சொல்லப்படுகிறதான்னு கேட்குறேன்.
அதை தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்
இப்ப என்னவென்று சொன்னால், கட்சி அந்த எந்த கொள்கை சித்தாந்தத்தின் அடிப்படையில் வேலை செய்தால் அது தனி. ஆட்சி பொறுப்புக்கு என்று வந்துவிட்டால் உங்களுக்கான அந்த பொறுப்புணர்ச்சி இருக்கு இல்லையா, ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த சித்தாந்தத்தை தாண்டி நாம் முதன்மையாக கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் இது நாட்டினுடைய மக்களினுடைய நலன் சார்ந்தது.
ம்
நீங்க கட்சி கொள்கை சித்தாந்தங்கள் என்பது நீங்கள் பைய பைய மக்களை அதற்கு தயார்படுத்தி மக்கள் அதற்கு தங்களுக்கு இது வேண்டும் என்று தங்களை அதற்கு ஒப்பு கொடுத்த பிறகுதான் நீங்க அதை நடைமுறைப்படுத்த முடியும். ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கொள்கை சித்தாந்தத்தை சொல்லி முன்னுக்கு வருது. மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இயல்பாக வரும். ஆனால் அரசு என்பது அரசு, ஆங்கிலத்தில் சொல்வார்கள் government is always a government. யார் எந்த கட்சி எந்த சித்தாந்தத்தை கொண்ட கட்சி பொறுப்புக்கு வந்தாலும் அரசியலமைப்பு சட்டத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்துக்கு உட்பட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை, புதிய திட்டங்களை மக்களை கை தூக்கி விடுவதற்கும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்குமான வேலைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும், இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அரசு எந்திரம் என்றைக்கும் நின்று போகாது. இதுக்கும் அரசு கட்சி அரசியல் நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் திமுக இந்த விளம்பரத்திற்காகவே தேவையற்ற, அதாவது இஷ்யூலெஸ் இஷ்யூஸை எடுத்து அவர்கள் தொடர்ந்து ஒரு மோதல் போக்கை மத்திய அரசாங்கத்தோடு மோதிக்கொண்டு இந்த திட்டங்களுக்கு நிதி வரவில்லை என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள். ஆனால் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் பற்றின இந்த தேர்தலை தள்ளி போட நினைப்பது, ஸ்பெஷல் ஆபீசர்ஸ் சிறப்பு அதிகாரிகளை நியமித்து தள்ளி போடுவது, ஊரக பகுதிகளை மாநகராட்சியோடு சேர்ப்பது, இதுக்கெல்லாம் வந்து அவர்கள் செய்யக்கூடிய விஞ்ஞானபூர்வமான ஊழல் அது உள்ளடக்கிய ஒரு காரணம்தான் இருக்கிறதே அல்லாமல் இதில் அரசியல் காரணங்களோ அல்லது நிர்வாக ரீதியிலான காரணங்களோ இல்லை என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் இப்ப இந்த மன்ரேகா திட்டத்துல 100 நாள் வேலை திட்டத்தை இவர்களால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. மத்திய அரசாங்கத்தோடு இவர்கள் அரசியல் ரீதியாக கொண்டிருக்கக்கூடிய மோதல் போக்கின் காரணமாக, அந்த உரசல் காரணமாக சில இடர்பாடுகளை சொல்லுகிறார்கள். இதுல வந்து உங்களுக்கு கடைசியாக பாதிக்கப்பட போவது அந்த 100 நாள் வேலை திட்டத்தை நம்பி இருக்கக்கூடிய ஏழை எளிய சாமானிய மக்கள் தான். வேலையே இல்லாம இதை நம்பி 100 நாட்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சம்பளத்தை அதுலயும் உங்கள் கட்சிக்காரர்கள் எவ்வளவு பாதிக்கு மேல் தொகை எடுத்துக்கொண்டு கொடுக்கிறார்கள் என்பது ஊரறிந்த விஷயம். அது கூட போய் சேர முடியவில்லை என்று சொன்னால், இந்த நீ ஊரக பகுதியில இருந்தா தானே, நீ வந்து ஊராட்சி பகுதியில இருந்தா தானே நீ இந்த 100 நாள் வேலை திட்டத்தை கேட்பாய், உனக்கு நான் வந்து பதவி உயர்வு தருவதை போல உன்னை நான் வந்து ஊராட்சி இது நகராட்சியில சேர்த்து விடுகிறேன் என்று சொல்லி அந்த திட்டம் எங்க செயல்படுத்த தேவையில்லையோ அந்த பகுதியாக அவர்களை அறிவித்து விடுவது என்பது இவர்கள் தப்பித்து செல்வதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு உத்திதானே தவிர, திருட்டுத்தனமான உத்திதானே தவிர, இது மக்கள் நலன் சார்ந்த விஷயமே கிடையாது.
இந்த நிர்வாகமே பார்த்தீங்கன்னா நம்மில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்மில் கவுன்சிலராகவோ தலைவராக இருக்கும்போது குறைகளை போய் உரிமையை பேசி பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு தான் உள்ளாட்சி. ஆனால் அதை வந்து இருட்டடிப்பு செய்கிற அளவிற்கு தனி அலுவலர், சிறப்பு அலுவலர் நியமிக்கின்ற பொழுது மக்களுக்கும் அரசுக்குமான இடைவெளி அதிகரிக்கிறதா? அது பற்றி உங்களுடைய கருத்து.
மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய அரசியல் கட்சியாக இருந்தால் இந்த விளம்பர திமுக அரசு வந்து நீங்க சொல்ற இதை வந்து இந்த தத்துவார்த்த அடிப்படையில் யோசிப்பாங்க. அவர்கள் மக்களை பற்றி யோசிக்கக்கூடிய எந்த தன்மையும் இல்லாதவர்கள் என்பது அவங்க செய்யக்கூடிய எல்லா வேலையிலிருந்தும் நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும். உதாரணத்திற்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து இந்த ஜனநாயக கட்டமைப்பினுடைய ஆணி வேர்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த உள்ளாட்சி அமைப்புகள் எவ்வளவு வலிமையா இருக்கோ அதுதான் வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு அளவுகோலாக பார்க்க முடியும். எனவே அப்படிப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும், ஒரு புதிய ஒரு ஒரு விஷயத்தை அந்த ஊருக்காக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சொல்வதை போல இந்த சிறப்பு அதிகாரிகள் அவர்களாக கொண்டு வர முடியாது. அது அந்த கவுன்சிலுடைய மேண்டேட் வேணும். அங்க இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சேர்ந்து அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை அவர்கள் கொண்டு வரும் பொழுதுதான் அது வந்து இந்த சட்ட அடிப்படையிலான ஒரு அது என்ன சொல்றது, ஒரு ஜுடிஷியல் ஒரு லீகல் ஸ்டேட்டஸ் கிடைக்கும்.
ஒரு தனி அதிகாரி தன்னிச்சையாக ஒரு குறிப்பிட்ட இந்த வார்டுல போய் நான் அந்த வேலையை செய்ய போறேன் என்று சொல்லுவதற்கான அதிகாரம் அவர்களுக்கு கிடையாது. அதற்கான சாத்தியம் இல்லை. இப்படிப்பட்ட நேரத்துல இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல உங்களுக்கு இது குறிப்பிடுவது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 50 விழுக்காடு மகளிருக்கான இடஒதுக்கீடை கொடுத்திருக்காங்க.
இடஒதுக்கீடு பெற்று
இது போக பட்டியலின மக்களுக்காக கொடுக்கப்பட்ட இடங்கள் என்பது 17-18% என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 68-70 விழுக்காடு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்கள். அந்த மக்கள் அவர்களுடைய அந்த சமூக அந்தஸ்தை பெறுவதற்கான இந்த ஒரு இடஒதுக்கீடு என்பது அது ஏதோ அந்த பதவியில போய் யாரோ உட்கார்ந்து கொள்கிறார்கள் என்று பொருள் அல்ல. அவர்கள் அந்த இடத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்களோடு அவர்கள் அந்த அந்த பதவியின் மூலமாக செய்யக்கூடிய விஷயங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய சமூக அந்தஸ்தை பெறுவதற்கானதான் இந்த சமூக நீதி என்பது. எனவே இந்த ஜனநாயக கோட்பாடுகளை பற்றி மாறுதட்டி பேசக்கொள்ளக்கூடிய திமுக, சமூக நீதிக்கு தாங்கள் தான் வந்து அத்தாரிட்டி என்று பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய திமுக, இந்த ரெண்டு விஷயங்களையும் கோட்டை விட்டு விட்டு அதிகாரிகள் கையில போய் இந்த அதிகாரத்தை கொடுக்கிறோம் என்று சொல்லுவதற்கு காரணம், இவர்கள் வந்து மக்களை சந்திப்பதற்கு மிகுந்த அச்சத்தோடு இருக்கிறார்கள். ஏன்னா இவங்க இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில இவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த அதிகார அத்துமீறல், அராஜகம், ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தன்மை என்பது மக்களை சந்திப்பதற்கு இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கிறது. இது இந்த இந்த மக்களோடு திமுகவுக்கு இருக்கக்கூடிய இந்த அவப்பெயர் என்பது ஏதாவது இந்த உள்ளாட்சி தேர்தலில் அந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தி வரக்கூடிய ரிசல்ட்ல அது வந்து பிரதிபலித்து விட்டது என்று சொன்னால், அதை ஒட்டி அதுக்கு அடுத்தபடியாக நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தோல்வி அடைய போவதை முன்கூட்டியே கட்டியம் கூறுவதாக இருந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தில் இவர்கள் இப்படி ஒரு திரைமறைவு வேலையை செய்வதற்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அச்சத்தில் தான் திமுக அரசு இப்படி செயல்படுகிறதுங்கிறது உங்களுடைய கருத்தா இருக்கு.
ஏனென்றால் திராவிட முன்னேற்ற திமுக தன்னுடைய மக்கள் செல்வாக்கை முற்று முழுதாக இழந்திருக்கிறது.
நல்லது சார். நிறைவு கட்டமாக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அதான் இந்த தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும்.
அரசு, தேர்தல் ஆணையமும்.
அப்படி நடத்தவில்லை என்று சொன்னால் சிறப்பு அதிகாரிகள் கையில இருக்கும்போது எப்படி டாஸ்மாக்கு இவங்க வந்து டார்கெட் பிக்ஸ் பண்றாங்களோ அந்த மாதிரி வரி வசூலில் டார்கெட் பிக்ஸ் பண்ணி அதிகாரிகளை அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்பது காரைக்குடி மாநகராட்சியில வரி உயர்வு செய்து அதை கட்டுவதற்கு தடுமாறிய அந்த வியாபாரிகளினுடைய கடைக்கு முன்னால போய் குப்பை தொட்டிகளை கொட்டி வைத்து கொடுமைப்படுத்துகிற இந்த வேலையை செய்யறாங்க. இதற்காகத்தான் சொல்கிறோம், மக்கள் பிரதிநிதி இருந்தா இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எனவே இந்த டாஸ்மாக் டார்கெட்டை போல உள்ளாட்சி வரிக்கும் டார்கெட் பிக்ஸ் பண்ணி மக்கள் விரோதத்துல செயல்பட, மக்கள் விரோத போக்குல செயல்படக்கூடிய திமுக ஆட்சி வந்து அகற்றப்பட வேண்டும்.
நல்லது சார்,
முதல் கட்டமாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டு அதற்கான கட்டியத்தை மக்கள் உறுதியாக கூற வேண்டும் என்பதுதான் நிறைவான கருத்து.
நல்லது சார், நல்லது சார், நல்லது சார். இணையத்தின் வழியாக.